ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நாம இன்னைக்கு காலிஃப்ளவர் வச்சு ஸ்பைசியான cauliflower gravy எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி கூடலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன். வாங்க நம்ம சமைக்க போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் இரநூறு கிராம் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணியை போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் சுடுதண்ணியை போட்டு வாஷ் பண்ணுங்கள். எதுக்காகனா இதில் சில பூச்செல்லாம் இருக்கும், அப்போ தான் அது வரும். மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், கொத்தமல்லி, மூணு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம மசாலா பொருளை பார்த்துப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் முழு தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரு வரமிளகா, தேவைக்கேற்ப உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். நாம் இந்த காலிஃப்ளவர் கிரேவிக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு உப்பு, மஞ்சத்தூள், ஜீரகம் இதை தவிர்த்து இந்த எல்லா மசாலா பொருளையும் போட்டு எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்து பொடி ரெடி பண்ணிக்க போகிறோம். வாங்க நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். எடுத்து வச்ச மசாலா பொருள்லாம் சேர்த்துப்போம். சீரகம், சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், வரமிளகா, மிளகு, முழு தனியா. கேஸை சிம்மில் வச்சுட்டே வருங்க, இல்லைனா எல்லா மசாலா பொருளும் கருகி போயிடும். பாருங்க, நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். எப்போவுமே நான் அரைக்கிற மாதிரி அம்மியில் வச்சு தான் அரைச்சி எடுக்க போகிறேன். அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இதோட நேச்சுரல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும்.
மசாலாவை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரமும் வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஜீரகத்தை சேர்த்துப்போம். இது கூடவே வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா வெங்காயம் கருகிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்குங்க, இல்லைன்னா பேஸ்ட்டு அடி பிடிச்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இது கூடவே உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். மிக்ஸ் பண்ணிக்கணும். தக்காளி பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டே இருங்க. தக்காளி பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துப்போம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக மசாலா படுற மாதிரி கிளறி விட்டுப்போம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக நல்லா மசாலா படுற மாதிரி பெரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா பொடியை சேர்த்துப்போம். காலிஃப்ளவர் ஃபுல்லாக மசாலா பொடி படுற மாதிரி கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டாச்சு. இந்த காலிஃப்ளவர் வேகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு போதும். ஏன்னா நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ மூடி போட்டு கேஸை சிம்மில் வச்சுடுவோம்.
இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்ப்போம். பாருங்க, வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கு. நல்லா கிரேவியாக இருக்கு. பாருங்க, இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துப்போம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கு. இது சாதம் சப்பாத்தி கூடலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன். நம்மளுடைய cauliflower gravy ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் கிரேவியை நான் சமைச்ச ஸ்டைலில் நீங்களும் சமைச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.